இந்த நெல் கொள்முதலை பொறுத்த வரைக்கும் நம்ம திமுக அரசை குறை சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. அவங்க கணக்கு காமிச்சிருக்காங்க, பதினொன்னு புள்ளி ரெண்டு நாலு லட்சம் மெட்ரிக் டன் நான் வாங்கியிருக்கோம், இதை வாங்கி இதுக்குள்ள காசையும் ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடியும் நாங்க கொடுத்துட்டோம் அப்படின்றாங்க. அப்ப அவங்க கரெக்டா தான் செஞ்சிருக்காங்க. தப்பு யார் மேல? இவ்வளவு நாளா அந்த பதினேழு பர்சன்டேஜ் இருபது பர்சன்டேஜ் அந்த முதல்ல இருபத்தி இருபத்தெட்டு பர்சன்டேஜ் கொடுத்திருந்தேன்னா அப்ப தமிழக அரசனையும் குறை சொல்லலாம். நீங்க அது சொன்னதுக்கு அப்புறமும் எல்லா ஊர் முழுசும் டிவியில அவ்வளவு படம் எல்லாம் வந்ததுக்கு அப்புறமும் நீங்க நாங்க ஆள் அனுப்பி எங்க ஆட்கள் வருவாங்க, நெல் எடுப்பாங்க, பார்ப்பாங்க, அவங்க அறிக்கை கொடுப்பாங்க, அதான் நாங்க எங்களுக்கு எப்ப சௌரியமோ அப்ப பார்த்து தான் கிளியர் பண்ணுவோம். நீங்கன்னா தப்பு இந்த விஷயத்துல பிஜேபி மத்திய அரசு மேல, உங்க மேல தப்ப வச்சுக்கிட்டு நீங்க தமிழக அரசு ஏன் காமிக்கிறீங்க? பண்ணாதீங்க. கேட்டா நான் விவசாயின்றீங்க. அப்போ நீங்க என்ன விவசாயம் பண்ணீங்க எங்களுக்கு கேட்க வேண்டியதா இருக்கு. அவரை கேட்டா ஸ்டாலினை கேட்டா நீங்க சொல்லுவீங்க அவர் அங்க மெட்ராஸ்ல வளர்ந்தார், நான் ஒரு விவசாயி அப்படின்றீங்க. உங்களுக்கு விவசாயம் இந்த விஷயம் தெரியாதா? உங்களுக்கு விவசாயினா இந்த விஷயம் தெரியாதா மிஸ்டர் எடப்பாடி பழனிசாமி? நீங்க இப்ப பண்றது அரசியல் தானே. தயவு செய்து விவசாயிகள் விஷயத்துல அரசியல் பண்ணாதீங்க.